பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ என் காதலே படத்தோட ப்ரிவியூ ஷோவில் வந்து இப்போ நான் வந்திருக்கேன். என்ன உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar producer மேடமோட ரெக்வஸ்ட்னால preview ஷோவுக்கு வந்திருக்கேன். என் காதலே படம் ஆக்சுவலாக தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்க காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலாச்சாரத்தை நினைவூட்டுற வகையில் ரொம்ப அருமையாக சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இணங்க ஒரு அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர், அதாவது கதை எழுத்து, திரைக்கதை, டைரக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டராக வந்து பண்ணியிருக்காங்க. மேடம் வந்து டைரக்டர் கம் ப்ரொடியூசர். அதாவது இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக இருக்குது. ஒரு பெண்ணே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி நல்ல ஒரு கதையை வந்து மக்களுக்கு விருந்தாக அளிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னன்னா, நிறைய திரைப்படங்களில் வந்து பிரச்சனைகள் வருது. அதாவது நடிக்கிற நடிகர்கள் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி, ப்ரொடியூசருக்கும் சரி, டைரக்டருக்கும் சரி, ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னா அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து எல்லாம் வந்து ப்ரிவியூ ஷோவாக இருக்கட்டும் அல்லது ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், அதில் நடித்த நடிகர்களும் நடிகைகளும் கலந்துக்கிட்டு பொதுமக்கள்கிட்ட வந்து அதை வெளிப்படுத்தணும். அதை விட்டுட்டு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்றதுக்காக ஒன்றும் இல்லைங்க. இப்போ பிள்ளைக்கு கல்யாணம்னா அவங்க அப்பா அவங்க வராமல் இருப்பாரா? அது மாதிரி தான் தமிழ் திரையுலகங்களில் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குறப்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருக்குது. ஸோ குடும்ப பாங்க நல்ல படமாக இருக்குது. நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன், ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டேரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில குத்துவேன், முகரையில் குத்துவேன், இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார். எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துக்கிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன். சார் பேசுனது தப்பு.
படத்துக்கு உங்க நீ பேசுறதுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன சார்?
படத்தை பத்தி பேசுங்க.
இல்லை, படத்தை பற்றி தான், படத்தை பற்றி
ஹலோ, நீங்க பேசுறேன் கேட்க வரல. வாங்கம்மா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். கலாச்சாரம் கலாச்சாரங்கிறீங்களே, அந்த மாதிரி கலாச்சாரத்தை கத்துக்க வந்துச்சா அப்படியே கடலோட சுத்த வந்துச்சா?
சார். அது ஒரு படம் சார்,
கலாச்சாரம் திரும்ப அவங்க டேரக்டர் நீ இங்க பக்கம் வா, இந்த பக்கம் வாப்பா, நான் டேரக்டர் கேட்கணும்.
அது ஒரு படம் சார். அவங்க சரி கேளுங்க சார். சார் அது அவங்க படம் திரைக்கதை படமா எடுத்திருக்காங்க, கலாச்சாரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அதை ஏன் சார் அதை பத்தி நான் சார் நானும் ஒரு படம் பார்த்துருக்கேன்.
ஏங்க நான் கேட்கணுங்க, நீங்க விடுங்க.
நான் படம் பார்த்தப்ப அந்த படத்தை பத்தி சொல்ல இல்லை சார், இவங்க படம் எடுத்திருக்காங்க, அந்த படம் பார்த்துருக்கேன்.
நீங்க பண்ணுங்க, அதை உங்க படத்துல பேசுவோம்.
ஒரு பொது மனிதனை நான் கருத்து சொல்லக்கூடாதா? நான் வந்து என்ன சார்
என்னங்க பேசுறீங்க? ஏங்க இது பிரஸ் மீட்டு,
பிரஸ் மீட்ல தான் சார் சொல்றேன். இல்ல சார், நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப நீங்க இடையூறா வர்றீங்களே, இது ஒரு சபை நாகரிகமா?
நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க
நான் இல்ல சார், நான் பேசுறேன். பத்திரிகை நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்ககிட்ட கேள்வி கேட்கணும்.
நீ
ஏங்க
சார், இது நாகரிகமா சார்? பிரஸ் மீட் நடந்துகிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க கூட வந்து பேசுறது நாகரிகமா?
நான்
இது ஒரு டீசென்டா நீங்க ஏன் சார்?
ஏங்க நான் கேள்வி
சார் வந்து ஒரு சீனியர், என்ன சார் பேச விடணும்?
நீங்க பேசுறீங்களா இல்லையா? பேச விடுறீங்களா இல்லையா?
பிரஸ் மீட்ல ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்காங்க சார்.
நீங்க நாங்க டைரக்டர் கேட்க போறோங்க.
நீங்க நான் பேசுறது முடிச்சதுக்கு அப்புறம் வாங்க சார். அதுதான் சார் சபை நாகரிகம், அதுதான் சார் சீனியர் ஆர்டிஸ்டுக்கு உண்டான ஒரு மரியாதை.
இல்ல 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 கத்துன
நான் பிரஸ் மீட்டுக்கு மீட்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என் காதலே படத்துல சார் பேசிக்கிட்டு இருக்கேன் சார், நான் முடிச்சது வாங்க சார்.
நீங்க என்ன மீட்டிங் கொடுத்துக்கிறது? நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும். நான் டைரக்டர்
அதுதான் சார் ஒரு சீனியர் ஆர்டிஸ்டுக்கு நடிகருக்கு அழகு சார்.
எங்க பிரஸ் மீட்ல
உங்களை விட நான் ஒரு சின்ன பையன், குழந்தை மாதிரி. ஒரு பிரஸ் மீட் இவ்வளோ பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இடையில இன்டர்ஃபியர் ஆகலாமா சொல்லுங்க சார்?
எங்க என் வேலையை நான் செய்யறேன்.
நீங்க உங்க வேலையை முடிச்சுட்டு பேசுங்க சார். முதல்ல நான் பேசிக்கிறேன் சார்.
நான் தான் என் வேலையை தான் இது கேட்கிறேன்.
சார், என் காதலே படம் கலா
நான் எல்லாம் ஏங்க இவருக்கு நான் கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
சரி கேட்டாங்க, நான் தான் பதில் சொல்றேன். என்ன பதில் சொல்ல விட மாட்டேங்கிறார்ல?
என்ன என்ன நீங்க சொல்ல, நான் டைரக்டர் தான் கேட்க போறேன்.
இல்ல சார், நான் சார் ரிப்போர்ட்டர்னாலுமே ஒருத்தவங்க கதவை பதிவிட்டதுக்கு அப்புறம் அவங்க கருத்தை சொல்லணும்.
டைரக்டர் தான் கேட்க போறேன்.
பேசிக்கிட்டு இருக்க
இல்லைங்க, நான் தான் டைரக்ட்.
இல்ல, கதையை பத்தி பேசுறது என்னன்னா, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கு வந்து நன்றி சொல்றேன். இந்த மாதிரி சாரை நம்ம தப்பா பேசல, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, யாரையும் இந்த மாதிரி பேசாதீங்கன்ற
நீங்க ஏன் மிஸ்கினை பத்தி பேசுறீங்கிறேன் நான்.
ஒரு சின்ன கருத்து, அவ்வளவுதான். ஓகேங்களா சார்?
வேண்டாம் வேண்டாம்,
தவறா பேசல. நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா, புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை.
யாருமே பேசலையே. இப்ப யாராவது ஆபாசமா பேசணுமா? நம்ம இவர் தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
சார் இவங்க ஆபாசமா பேசுனாங்கன்னு நான் சொல்லவே இல்லை.
ஆ ஏங்க தயவு செஞ்சு இப்போ உங்க 2 நிமிஷம் தரேன், பேசி முடிக்க நான் கேள்வி கேட்கணும்.
நான் பொது கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை நான் வெளியே போயிடுவேன்.
அப்படியா? சரி சார், முதல்ல என்ன பேச விடுங்க சார்.
அதான் 2 நிமிஷம் உங்களுக்கு டைம். எங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்களுக்கு வேற ஒரு வேலை இருக்கு, இன்னும் அடுத்த ப்ரெஸ் மீட்டுக்கு போகணும்.
அப்படியா?
ஆமாம், ஆ சொல்லுங்க.
Okay sir. So இந்த மாதிரி புது முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கலாச்சாரத்தை நினைவுபடுத்திருக்காங்க. நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்சில் நானும் பார்த்துட்டேன் சார், நடிகர்களோ நடிகைகளோ வர்றது கிடையாது. அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காததை விற்று, ஓகேங்களா, கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரிச்சு காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சில் கலந்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும், பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பற்றி சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே ப்ரொடியூசர் மேடமோட ரெக்வஸ்ட்னால இங்கே வந்து பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம்.
நான் உங்களை பார்த்ததே இல்லை. இங்க வாங்க அந்த பக்கம். நான் அந்த அம்மாட்ட கேட்கணும்.
சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சார் நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பேசினா, அதுக்குள்ள பார்த்ததே இல்லைன்றீங்களே சார்.
இல்லை அந்த அம்மாட்ட ஏங்க நான் ரிவ்யூ பண்ண போறேன் என் படத்துக்கு.
கேளுங்க சார். ம் ம் இருங்க சார், அதுக்கு முன்னாடி என்னோட சிக்னேச்சர்ஸ் இப்போ போட்டுக்கிறேன் எல்லாருக்கும்.
அதுக்கான முக்கியமான ஐயோ நீ தீவனம் பண்றாங்க. இதுக்கு தான் வந்தியா?
சார் யதார்த்தமா பேசுனார். ஆ ம்
பேசுறீங்க. அதுக்கப்புறம் அவரு 2 மினிட்ஸ் டைம் கொடுத்தாரு. அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அவர் கொடுத்தாரு.
சார் நான் இதுதான் பண்ணேன், அவர்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணேன்.
இது என்ன இது?
சரி, நீங்க படத்துல நடிச்சிருக்கீங்களா? அதுல புதுமுக வாய்ப்பு நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இல்லை சார்,
அப்புறம் எதுக்கு வந்து பேசுறீங்க?
சார் ப்ரீவியஸ் ஷோ பார்த்தேன், பார்த்துட்டு வந்து கருத்து.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வடிவுக்கரசி அம்மா பேசுனாங்க, உங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து நடிக்கவே தெரியலன்னு சொல்லி அவங்க புலம்புனாங்களா தெரியுமா?
ஆமாம், அவங்க என்ன மாதிரி ஆளுங்க சொல்லவே இல்லையா சார். அவங்க
இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற நடிக்க தெரியாம அதுல பண்ணலாம் நடிக்க தெரியாது.
சார் இன்ஸ்டாகிராமை தாண்டி நான் 5 படத்தில் நடிச்சிட்டேன், ஓகேங்களா. அந்த படத்தில் ஃபர்ஸ்ட் படம் மே 23 ரிலீஸ் ஆக போகுது. சிறு வயசுல முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. சின்ன வயசுல இருந்து என்ன சார், அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன்.
நீங்க அவ்வளவு பெரிய ஆளா? நீங்க எவ்வளவு பெரிய ஆளா? நீங்க எவ்வளவு பெரிய ஆளா? தெரியுது, நீங்க எவ்வளவு பெரிய ஆளா?
என்ன கேட்குற கேள்விகளை நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா?
இந்த மாதிரி
நல்லா
ஏ, அவர் பத்திரிகையாருங்க, அவர்
இந்த சின்ன பிள்ளைத்தனமா
நானும் பத்திரிகையில பதிவு தான் பண்ண வரேன்.
பத்திரிகையாரு. ஏங்க இது பிரஸ் மீட் வேணுமா வேண்டாமா?
என்னது
சின்ன பிள்ளைத்தனமா தர்பூசணி
இங்க வாங்க, அவர் இடியா.
அப்பா, அது வந்து ஒரு சீனு, அதை தான் நினைச்சு காட்டு.
தேவையில்லை. எவ்வளவு
சின்ன படத்தனமா நீ முதல்ல கேள்வி கேட்டுற நிப்பாடுங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. இங்க வாங்க மேடம்,
ஹலோ, இல்லை எவ்வளோ பெரிய ஆளுன்னு கேட்குறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகை நண்பர்களே. சின்ன வயசுல இருந்து டிராமா காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஏங்க இதெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு தேவையில்லாத விஷயங்க இது.
என்னோட சான்றிதழ்கள் எல்லாமே நான் வந்து பதிவிட்டிருக்கேன் சோசியல் மீடியால, அது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறது முதல்ல அநாகரிகம்.
ஏங்க தயவு செய்து
அவ்வளோ பெரிய ஆளா இவர், அவ்வளோ பெரிய ஆளா கேளுங்க பத்திரிகை நிப்பாடுங்க, அவர் அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமா, அவர் யாரு? அவர் எங்க ஆளு, உங்க பத்திரிகைக்கார ஆளு.
இந்த மாதிரி முதல்ல
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதா இடம் காலியா இருக்கு.
இல்ல சார், இவரை விட நான் பெரிய ஆள் தான் சார். நான் படிச்ச என்னோட எஜுகேஷன் என்ன, நான் எந்த லெவல்ல இருக்கேன், என்ன பெரிய ஆளுங்க. இவர் ஒன்றும் அப்படி ஒரு ஆள் கிடையாது. நான் படிச்ச படிப்புக்கு நான் இருக்கிறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாதுங்க.
பிரமோஷன் பண்ணிக்கிறாரு.
இல்ல மேடம்,
பிரமோஷன் பண்ணிக்கிறாரு.
இல்ல இல்ல மேடம், நான் படிச்சிருக்கேன், எனக்குன்னு ஒரு லெவல் இருக்கு.
நீ பேசுன எதுவும் வராதியா?
என்னை பத்தி பேசுறதுக்கு இவர் ஒரு ஆள் கிடையாது. பொறாம இருந்தா பேசலாம், இவர் வந்து அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. அவர் தான் சார் அந்த வார்த்தையை சார், அவர் அந்த வார்த்தையை பேசுறாரு, பெரிய ஆளுங்கிறாருன்னு நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏங்க எங்க உள்ள வந்து இந்த மாதிரி தின்னுட்டு இருக்கீங்களே, கேவலமா இல்ல?
அது சொல்ல விடலாமா? அது சொல்லலாமா? அது சொல்லலாமா? நானா முதல்ல ஆரம்பிச்சேன், பெரிய ஆளுன்னு அவர் தானே பேசுனாரு.
கூப்பிட்டாங்களா? வந்தியா பாத்தியா கிளம்பிட்டே இருக்கணும்.
இல்ல இல்ல,
பத்திரிகையாளர் சந்திப்புல வந்தியா பாத்தியா கிளம்பணும், அவ்வளவுதான்.
என்னது பத்திரிகை நீ பெரிய ஆளான்னு கேக்குறீங்களா? அது என்ன, நீ யார்? நீ பெரிய ஆளா? நீ பெரிய ஆளா? நீ அப்படி ஒன்றும் ஆள் கிடையாது.
கொஞ்சம்
பிரஸ் மீட்ல பேசுனதுக்கு
ஏங்க ஒருத்தரை போட்டு இத்தனை பேர் கலாய்க்க கூடாது, விட்டுடுங்க விட்டுடுங்க.
ஒரு பத்திரிகையாளர் காட்சிக்கு அப்புறம் ஒரு பிரிவை நடத்துறது இவ்வளவு மோசமான அனுபவம் நான் தான் செஞ்சேன். யார் இந்த ஆளு? ஏன் இவ்வளவுதான் பேச விடுறீங்க? நான் அப்பயே சொல்றேன், அவனை வெளியே போக சொல்லுங்கன்னு ஏன் போக சொல்ல? நான் கேட்டது உங்க படத்துக்கான விஷயம்.
படத்தை போடவே மாட்டாங்க.
உங்க படத்தை போடவே மாட்டாங்க.
என்ன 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 கம் டு the point.
படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ண வரல அவரு.
இல்ல இல்ல, படத்தை போடவே மாட்டாங்கன்னா
உங்க படத்துக்கான பத்திரிகையாளர் சந்திப்பு தான் இது. அவருக்கான ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு அவரு.
அத போட மாட்டேன்னு சொல்லுங்க, அத போட மாட்டேன்னு சொல்லுங்க.
அதை தான் போடுவாங்களே தவிர நீங்க பேசுறதை எப்படி போடுவாங்க?
உங்க படத்தை போடவே மாட்டேன்னா நீ எப்ப போடு?
நீங்க பேசுறத போடவே மாட்டாங்கன்னு தான் சொல்றேன்.
வார்த்தை முதல் தவறு பேசாதப்பா.
நீங்க பேசுறத போட மாட்டாங்க, அவருக்கான ப்ரொமோஷன் தான் போடுவாங்க.
நீங்க பேசுறது தப்புப்பா.
அவர் பேசுறது தான் போடுவாங்க.
படத்தை போடவே மாட்டாங்கன்னு சொல்றிய, ஒரு சாதாரண ஒரு வார்த்தையை பேசுறிய, நியாயமா இது?
பேசுறதாங்க போடுவாங்க.
ஒரு படத்தை கஷ்டப்படுறது எவ்வளவு தெரியுமா?
அததாங்க சொல்றேன், அததான் சொல்றேன். கஷ்டப்பட்டு எடுத்து வந்துறீங்கல்ல, நீங்க தான் பேசணும்.
அந்த வார்த்தை விடலாமா அவரு? படத்தை இல்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க தயாரிச்சு இந்த இடத்துல வந்து நிக்கிறது.
நீங்க பேசுனாதாங்க போடுவாங்க, அவங்க பேசுனா போடுவாங்க. இப்ப சொல்றோம்.
அப்படி சொல்லுங்க.
சார், ஆமாம் ஆமாம் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இல்லை, ஒரே ஒரு விஷயம், என்னுடைய ஒரே ஒரு கேள்வி என்னன்னா,
இவங்க ஒரு கேள்வி கேக்குறாங்க bayilvan சாரு, என்ன கேள்வி சொல்லுங்க சார்.
நான் போன படத்துலையும் உங்களை பார்த்தேன், மறுபடியும் பார்க்கணும்னு நீங்கள் சந்தோஷமா சொன்னீங்க. ஒரே ஒரு விஷயம், இந்த படம் கல்ச்சருங்கிறீங்களே, பண்பாடு விஷயத்தில் நீங்கள் ஃபினிஷிங்கே இல்லையா படத்தில்.
எந்த பினிஷிங்க கேக்குறீங்க நீங்க? முதல்ல ஒரு வெளிநாட்டு பொண்ணு கல்ச்சர் படிக்கிறதுக்காக இங்க வரா.
ஒன்று,
சோ அந்த கல்ச்சரை சொல்லி கொடுக்கிற ஒருத்தரும் அந்த கல்ச்சர் பிடிச்சு அவள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால அங்க சொல்லி கொடுக்குற வரவங்க கிட்ட ஒரு காதல், கல்ச்சர் படிக்க வந்தா அவ மனசுல காதலே வரக்கூடாதா? அந்த டீனேஜ் அவங்களுக்கு ஒரு காதல் வருது.
கல்ச்சரை படித்தாளா?
படிச்சதோட்டு தான் வாழற அந்த காதல்
கல்ச்சரோட படிச்ச கல்யாணம் பண்ணவன் ஏன் காலை தூக்குனான்?
அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, அவ கன்சீவ் ஆகிருக்குன்னு நர்ஸு சொல்லுதே,
யாரு கன்சியூ சொன்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, கடல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த ஆமா, நீங்க பாக்கலன்னா அதுக்கு என்ன பண்றது?
கடல்ல கல்யாணம்
அவன் சொல்றான்ல, இங்கதான் இந்த கடலுக்குள்ளதான் என் அம்மா அப்பா எல்லாமே இருக்காங்க அப்படின்ட்டு.
இல்லை இல்லை, அப்போ அவ சொல்ல வேண்டியதானே, என் புருஷன் இவரு தான், இன்னும் எல்லாத்தையும் சொல்லி இழுத்துட்டு போக வேண்டியதானே, கலாச்சாரம் காப்பாற்றிருக்கலாமே.
கல்ச்சரை பத்தி பேசுறீங்களே, இப்ப இருக்கிற கல்ச்சர் உங்களுக்கு என்ன, எவ்வளவு கல்ச்சரை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் சினி ஃபீல்ட்ல என்னென்ன எப்படி எப்படின்னு பேசுறீங்க. இந்த காலகட்டம் எப்படி அழிஞ்சிட்டு வருது, காதல் எப்படி அழிஞ்சிட்டு வருது. அவ யார் தெரியுமா? ஒரு அவ லவ் பண்றாள் ஒரு காதலை, அவ அந்த அத்தை பொண்ணு மனசுக்குள்ள எவ்வளவு ஒரு தெய்வீகமான காதலை வச்சுவன்.
ஏங்க அதெல்லாம் நான் பார்த்துட்டேங்க, அதான் டீட்டெயிலாக அவனே சொல்கிறான், நான் உன்னை அம்மாவை பார்த்துட்டேன்னு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு இல்ல? ம்
அப்போ அவ அந்த வெள்ளைக்காரி காதலை சக்சஸ் பண்ணிட்டு சுபமாக முடிச்சுக்கலாமே, கலாச்சாரம் நல்லா இருந்திருக்குமே.
ஆ நல்லாதான் இருக்குது. அது உங்களுக்கு நல்லா இல்லை, அவங்கவுங்க பார்வையை ஒத்து தான் இந்த படத்தினுடைய கருத்து வெளிப்படும். ஒருத்தன் வந்து கல்லை பார்ப்பான், அங்க ஒரு காவியமா அவனுக்கு தெரியும். ஒருத்தன் மரத்தை பார்ப்பான், அது காவியமா அவனுக்கு தெரியும். எங்க இருக்குது எல்லாமேனா நம்ம கண்ணுல தான் இருக்கு, நம்ம பார்க்க வேண்டிய கண்ணுல இருக்கு. இந்த படத்தை நல்லா பார்த்து நோக்கி அவளுக்கு காதலே வரக்கூடாதுன்னு. அப்ப கல்ச்சர் இருந்தா காதலே வராதா? அப்ப நம்ம எல்லாம் புள்ள பெத்துக்கிறோமே, கல்ச்சரே இல்லாம என்ன பேசுறாரோ.
மேடம் கூலா இருங்க, ஒண்ணும் இல்ல. இந்த வாரம் வந்து நிறைய படம் ரிலீஸ் ஆகுது.
எத்தனை தேட்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு? எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு இந்த வாரம்?
தெரியல, இந்த புதன்கிழமை தான் தெரியும்.
எனக்கு 60லேருந்து 80 தேட்டர் வரைக்கும் பேசியிருக்கோம்.
அது
அது கன்ஃபார்ம் ஆகிடும்.
தமிழ்நாடு ஃபுல்லா கிடைச்சிருக்குங்களா?
தமிழ்நாடு ஃபுல்லாக கிடச்சிருக்கு
பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது, டப்பிங் படம்லாம் ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பாக.
அதெல்லாம் கொஞ்சம் மோதி கொஞ்சம் ஃபைட் பண்ணணும். அதுதான் கேட்கறேன்.
இல்லை, அது கூட பவர் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மீடியா இருக்குது, அதை நம்புகிறேன். இன்னொன்று ஜனங்களை நம்புகிறேன். ஒரு நல்ல படம், ஒரு நல்ல தரமான படம், ஒரு கல்ச்சர், ஒரு வல்கராக கிடையாது. குழந்தையிலேருந்து எல்லாரும் உட்காந்து பார்க்கலாம். அந்த மாதிரி படம் கொடுத்துருக்கோம். இன்னொன்று ஒரு விஷயம் சொல்ல வரேன். இந்த மீடியாவில் ஒரு பெண்ணாக இருந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பெண் வந்து இங்கே நிற்கிறதே பெரிய விஷயம். அதுவும் அவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஏஜ். அந்த ஏஜில் ஒரு காசை போட்டு ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது பெரிய விஷயம். அது வந்து நிற்கிறாங்க, இன்னமும் நிற்பாங்க. இன்னும் நான் சொல்கிறேன், இது ஃபர்ஸ்ட் படம்னா இன்னும் 99 படம் பேலன்ஸ் இருக்குது. 100வது படத்துக்கு வந்து பேசுவாங்க, ஒரு பெண்ணாக இருந்து பேசுவாங்க. இன்னும் 99 பெண் இல்லை, இன்னும் 900 பெண்ணு இங்கே வந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க, படம் எடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மேடம், லிங்கேஷ் ஹீரோ ஆக்கியிருக்கீங்க.
ஆமா,
ஹீரோயின் தான் வழக்கமா ப்ரொமோஷன் இருப்பாங்க. அவரை காணுமே, என்னாச்சு?
அது அவருக்கு தாங்க தெரியும். அவர் நடிச்சிட்டாரு இல்லைங்க,
நீங்க கேட்கணும்ல, நீங்க தானே
மேடம், நீங்க கூப்பிட்டீங்களா?
நடிச்சிட்டாரு. யாரு 1000 தடவை கூப்பிட்டேன்.
கூப்பிட்டீங்களா?
அவர் நடிச்சிட்டாரு, முடிச்சிட்டாரு, பைசாவை பாக்கெட்ல போட்டாரு, முடிஞ்சிச்சு.
இவ்வளவு நாள் கேரக்டர் தான் நடிச்சாரு, இப்ப ஹீரோவா நடிச்சிருக்காரு.
தயாரிப்பாளர் அது அவருக்கு நன்றி நினைக்கணும்.
ஏன் வரல?
அவரு நம்மள ஒரு ஹீரோவா போட்டு அவங்க அம்மா படம் எடுப்பாங்களா? இவ்வளவு பணத்தை போட்டு அவரை ஹீரோவாக்குவாங்களா?
அதுவும் ஒண்ணுக்கு ரெண்டு ஜோடி, ஒரு வெள்ளைக்கார ஜோடி வேற
இல்ல இல்ல, அவங்க குடும்பத்துல இருந்து பணத்தை போட்டு வந்து ஒரு படம் எடுப்பாங்களா? முடியாதுல்ல. ஆனா அவரை தைரியமா வச்சு ஒரு படத்தை பண்ணி பெண்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க. முதல் அவங்கள ஒரு நிமிஷமாவது, இங்க எத்தனை பேரும் ஆம்பளைங்க தான் இருக்கீங்க, ஏன் ஒரு பெண்ணா வந்து ஏன் ஒரு ஆறுதல் கூட கிடையாது?
இருக்காங்க.
அதே மாதிரி அந்த ஹீரோக்கு தெரியல, அவருக்கு நம்மள ஒரு பெரிய ஹீரோவாக்கி இருக்கிறாங்க. இவரு இதை விட முன்னாலே இந்த மாதிரி படம் நடிச்சிருந்தா கேளுங்க.
இப்ப இவ்வளவு சப்போர்ட்டா இந்த ரெண்டு பேரும், இந்த வெள்ளையும் அவரும் இருக்காங்க. அடுத்த படத்துல இவங்களை ஹீரோ ஆக்குவீங்களா?
கண்டிப்பா யாரு நல்லவங்களோ அவங்க தாங்க ஹீரோ. படத்துல வர்றவங்க ஹீரோ கிடையாது. இப்ப இல்லை, நான் அப்பத்துல இருந்தே சொல்றேன், படத்துக்கு வர்றதுக்கு முன்னாலேயே சொல்றேன், படத்துல நடிச்சுட்டா ஹீரோ கிடையாது. புரியுதா? ஹீரோயிசம் யார் பண்றாங்களோ அதுதான். ஆனா நீங்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஓகே, பைப்பா.
மேடம், நாங்க சப்போர்ட் பண்ண தான் வந்தோம். கூடால ஒருத்தர் கூட்டம் வந்து பார்த்தீங்களா, அதுதான் சொதப்பிடுச்சு.
இல்லை, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னொரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். என்னுடைய இந்த படத்தில் ஒரு சின்ன ஒரு டயலாக் மட்டும் இருக்கும். அதாவது காப்பாத்துற வந்து அவன் இது கிடையாது, ஆம்பளை கிடையாதுன்னு நான் ஒரு டைலாக் ஒன்று அடிப்பேன் அதில். அதாவது ஹீரோ கிடையாது, காப்பாத்துற ஹீரோ கிடையாதுன்னு ஒரு டைலாக் ஒன்று இருக்கும். காப்பாத்துற எல்லாமே ஹீரோ கிடையாது. அது வந்து தன்னை காப்பாற்றுறது கிடையாது, கூட இருக்கிற காப்பாற்று கிடையாது, எல்லாரையும் காப்பாற்றணும். அவன் தான் ஹீரோ. இண்டஸ்ட்ரியிலும் சரி, வெளியிலும் சரி. வில்லன் மட்டும் வில்லனா காமிக்காதீங்க. வில்லன் வில்லனே கிடையாது. அது படத்துலும் சரி, எல்லாத்துலையும் சரி, ஹீரோ ஹீரோவே கிடையாது. ஹீரோன்றது தன்னை மட்டும் காப்பாற்றுறது கிடையாது, புரியுதுங்களா? அது எல்லாரையும் காப்பாற்றணும், எல்லாருக்கும் வரணும். அவன் மட்டும்தான் ஹீரோ. கொஞ்சம் வில்லனை கொஞ்சம் தூக்கி விடுங்க, அதான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.
மேடம், உங்க படத்துக்கு நீங்க வந்து தேவையில்லாத கண்டென்ட்லாம் கூட்டு வந்துருக்கீங்க. அவரே நிக்க வச்சு பேசுறாங்க. அவர் தான் ஹீரோ மாதிரி பேசுறாரு. சப்போர்ட் பண்றாங்க.
நமக்கு
அவர் தான் சப்போர்ட் பண்ண கடைசியில மூஞ்சி கொடுத்து பேசுறாரு.
இல்லை, என்னன்னா
யார் எதுன்னு நம்ம
நீங்க செலவு பண்ண கஷ்டப்பட்டேன்னு சொல்றீங்கல்ல, நீங்க தான் பேசுறீங்க.
உங்க கண்டென்ட்டை தாண்டி அவர் ப்ரமோஷன் அவருக்கு தான் போடுவாங்க. இங்க மெயின் கண்டென்ட் தான் பார்ப்பாங்க. இப்ப நீங்க காசு செலவு பண்ணிருக்கேன், கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது எல்லாம் சினிமால இங்க பத்திரிகையாளர் எல்லாருக்கும் தெரியும். பட் அதை வந்து நீங்க பேசும்போது நீங்க வந்து பேசுனீங்கன்னா அதை எடுத்துப்பாங்க.
அதுதான் அவ்வளோ அவர் இல்லை அவர் பேசுனதுக்கு தான் சாரி கேட்டுக்கிறாருல்ல.
இல்லை, அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லாருக்கிட்டையும் உங்கள் சாரி கேட்டுக்கிறேன்.
அவரு உங்க படத்துக்கு காசு கொடுத்து தான், நீங்க காசு கொடுத்து அவர் கூப்பிட்டு இருப்பீங்க. ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ப்ரொமோஷன் மட்டுமே பேசிக்கிறாரு.
அவரு தர்மம் சார்ந்து பண்றாரு.
அதான் தப்பு.
அப்ப எதை போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
படத்தை ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னா நியாயம் நாங்க ஒத்துப்போம், கேள்வி கேட்க மாட்டோம், சரிங்களா?
எதை போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ரெகுலரா போகும்.
சரிங்க சரி, ஓகே சார், அப்படியே போகிறோம்.
தர்பூசணியை தான் போடுவாங்க.
நெக்ஸ்ட் பேசுங்க. நாளைக்கு எத்தனை தேட்டர் ரிலீஸ்?
வாழ்த்துக்கள் madam.
Thank you, thank you sir.